வணக்கம் நண்பர்களே. கதை கிளியின் தைரிய பாடம். ஒரு பசுமையான காட்டில் ஒரு சிறிய கிளி வாழ்ந்தது. அதன் பெயர் மீனாட்சி. அவள் பேசும் திறன் மிகுந்தவள், ஆனால் மிகவும் பயந்தவள். ஒலி கேட்டாலே நடுங்குவாள், காற்று அடித்தாலே ஓடிப்போவாள். மயில், மீனாட்சி, நீ இப்படி எப்போதும் பயந்திருந்தால் எப்படி வாழப்போகிறாய்? மீனாட்சி, எனக்கு வலிமை இல்லை, அதனால்தான் பயம். அந்த காட்டில் வீரமான் என்ற ஒரு பெரிய சிங்கமும் வாழ்ந்தது. எல்லா விலங்குகளும் அதனை பார்த்தாலே மரியாதையுடன் தலையணிந்தன. ஒரு நாள் கடுமையான வெப்பம் காரணமாக காட்டில் தீ பட்டியது. மரங்கள் எரிந்தன, புகை மூட்டம் மேலெழுந்தது. விலங்குகள் அனைத்தும் ஓடத் தொடங்கின. மீனாட்சி அச்சத்துடன், ஓ, என் வீடு எரிகிறது, என்ன செய்வேன்? அவள் வானில் பறந்து மேலிருந்து காடைக் கண்டாள். தீ பரவிக்கொண்டே இருந்தது. அவள் மனம் உடைந்தது. மீனாட்சி, எனது நண்பர்கள் அனைவரும் ஆபத்தில் இருக்கிறார்கள். நான் ஏதாவது செய்ய வேண்டும். ஆச்சரியக்குறி. அவள் அருகிலிருந்த ஆற்றுக்குச் சென்று தன்னுடைய சிறிய அலகால் தண்ணீர் எடுத்து காட்டுத்தீ மீது தூவத் தொடங்கினாள். முயல் அச்சத்துடன், மீனாட்சி, உன் ஒரு துளி தண்ணீரால் என்ன ஆகும்? மீனாட்சி, என்னால் இயன்றதை நான் செய்வேன். முயற்சி செய்தால்தான் மாற்றம் வரும். அவள் மீண்டும் மீண்டும் பறந்து தண்ணீர் கொண்டு வந்து தீ மீது தூவினாள். அவளின் சிறிய தைரியம் பிற விலங்குகளையும் கவர்ந்தது. சிறிது நேரத்தில் மற்ற பறவைகளும் வந்து சேர்ந்தன. மயில், குருவி, நாரை, காகம் அனைவரும் இணைந்தனர். அனைவரும் சேர்ந்து தண்ணீரை கொண்டு வந்து தீயை அணைக்கத் தொடங்கினர். சிங்கம் தொலைவில் இருந்து பார்த்து, அந்தச் சிறிய கிளி பெரிய உதாரணம் காட்டுகிறாள். சிங்கம் உடனே ஓடி வந்து தனது வாலால் கிளைகளை களைந்து தீயை தடுத்தது. விலங்குகள் இணைந்து செயல்பட்டதால் சில மணி நேரங்களில் தீ அணைந்தது. காடு மீண்டும் உயிர்த்தது. மரங்கள் புகை விட்ட போதிலும் உயிருடன் இருந்தன. விலங்குகள் மீனாட்சியைச் சுற்றி வந்தன. மயில், நீதான் உண்மையான வீரர் மீனாட்சி. மீனாட்சி சிரித்து, நான் ஒரு துளி தண்ணீர்தான் தூவினேன். ஆனால் எல்லாரும் சேர்ந்து அதிசயம் செய்தோம். சிறிய தைரியம் கூட பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். நற்பாடம்: தைரியம் என்பது பயமில்லாமை அல்ல, பயத்திலும் நின்று செயல்படுதல். சிறிய முயற்சியும் அன்புடன் நடந்தால் பெரிய அதிசயம் நடக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.